வாங்க நண்பர்களே, நாம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, நம்ம ரெண்டு பசங்களையும் வச்சு பழஞ்சி சேலஞ்சு தான் பண்ண போறோம். இந்த பழஞ்சியை யார் ஃபர்ஸ்ட் குடிச்சு முடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த போட்டியோட வின்னர். சரி வாங்க, யார் ஃபர்ஸ்ட் பழஞ்சி குடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். Three two one start. இந்த பழஞ்சி போட்டி ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போது இதை பார்த்துட்டு இருக்கேன் எனக்கே நாக்கில் எச்சி ஊறுது. இவங்களுக்கு எல்லாம் கொள்ள வேட்டை இன்னைக்கு. நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு பழஞ்சினாலே ஃபேவரேட். உங்களை யாருக்கெல்லாம் பழஞ்சி ஃபேவரேட்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
வாவ், சூப்பர், நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட போட்டி ரொம்பவே சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு, ரொம்ப ருசியாகவும் போயிட்டு இருக்கு. நம்ம பழஞ்சிய சாதாரணமா எல்லாம் குடிக்க முடியாது. அதுக்குன்னு நாங்க சில ரெசிபிஸ் வச்சிருக்கோம். அதுக்கு என்னென்ன ரெசிபிஸ் வச்சிருக்கோம்னு உங்களுக்கு நான் இப்போ காட்டி தர போறேன். வாங்க க்ளோஸ்ல வாங்க, க்ளோஸ்ல வாங்க. இது வந்து எலுமிச்சை ஊறுகாய். எலுமிச்சை ஊறுகாய்னா எங்க ஊர்ல நாரங்காய் ஊறுகாய். அப்புறம் இது வந்து மாங்காய் ஊறுகாய். இது என்னோட ஃபேவரட், ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். நாங்க ஒரு பாட்டியோட கடையில இருந்து இது வாங்குவோம். அந்த பாட்டியோட கடையில வேற லெவல் டேஸ்டா இருக்கும். இது வந்து கருவாட்டு மீன் ஊறுகாய். இது வந்து வேற லெவல் டேஸ்டா இருக்கும். ம் செம செம டேஸ்ட்.
புளி பொடியில
இது வந்து மோர் மிளகு. இது எல்லாருக்குமே தெரியும் இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் பச்சை மிளகு, சின்ன உள்ளி, உப்பு, அப்புறம் தயிர். இந்த மாதிரி வெரைட்டியான ரெசிபிஸ் எல்லாம் வச்சிருக்கோம். பசங்க எல்லாம் அடிச்சு உள்ள இறக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் பழஞ்சியை குடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனா ரொம்பவே சுவையும் அது ரொம்பவே ஆரோக்கியமானதும். அதுக்கப்புறம் இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு வேற லெவலான ஒரு ப்ரைஸ் இருக்கு. அந்த ப்ரைஸ் என்னன்னு நம்ம வீடியோட கடைசியில பார்ப்போம். இப்போ இருக்கிற நிலைமை என்னன்னு வாங்க பார்த்துருவோம்.
நம்ம சேனல்ல என்ன போட்டி வச்சாலும் ஒரே ஒருத்தர் தான் எப்பவுமே லீடிங்ல இருப்பாரு. அது யாருன்னா நம்மளோட அஜீஸ் தான். இப்போ கூட இந்த போட்டியில அஜீஸ் தான் லீடிங்ல இருக்கிறாரு. சுஜின், ஒன்னால இவனை முந்த முடியுமா முடியாதா?
ஏ சோறெல்லாம் தீந்து, சோறுல தீந்து தண்ணி மட்டும் இருக்கு, குடிச்சா முடிஞ்சு.
தண்ணியை குடிச்சானா அவன் பாஸ் ஆகணும். அவன் போய் சொல்றான். நமக்கும் கொஞ்சம் கிடைக்கும் கடைசியில.
அது என்னாலதான் உங்களுக்கு பங்கு கிடைச்சது.
கடவுளே காப்பாத்தணும். ஐயோ
ஏ முடிச்ச போறா, நானும் எப்படியாச்சும் பாஸ் ஆகணுமே. குடியே சீக்கிரம்.
ஃபைனல் டச். தண்ணி குடிச்சா முடிஞ்சிருச்சு. ஆனால் தண்ணி குடிக்க தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஐயோ அப்போ என்னது எந்த பிளாஸ் போய்
ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் இருக்கா? பழைய பழைய வீட்டு.
ஏ என்ன பண்ண முடியலையே.
நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸ், அஜீஸ் வேற லெவல் ஸ்பீடு, எக்ஸ்பிரஸ் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியும் இந்த சேனல்ல என்ன போட்டி வச்சாலும் மேக்ஸிமம் இவன் தான் பாஸ் ஆவான்னு. இருந்தாலும் சுஜின் விட்டு கொடுக்காம அன்னையில இருந்து இன்னை வரைக்கும் அவன் கஷ்டப்பட்டு போராடிட்டே இருக்கேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. சுஜினா அஜீஸா, அஜீஸா சுஜினா, யாரா இருக்கும்? நீங்க இதுக்கு டக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு யாரோட விளையாட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு.
கண்டிப்பா.
அஜீஸ், அஜீஸ் எல்லாரும் எல்லாரோட ஃபேவரட்டான அஜீஸ் தான் முடிக்க போறோம்.
கமான் அஜீஸ்.
முடிச்சிட்டான். ஏ, இந்த போட்டியோட வெற்றியாளர் அஜீஸ்.
எஸ்.
எதுக்கு இருக்கு இப்படி ஒரு போட்டியிலோட பாஸ் ஆகாத எஸ்ன்னு வச்சுட்டு இருக்கேன். நீ எல்லாம் ஒரு ஆளு, உனக்கெல்லாம் ஒரு போட்டி.
டேய் போ, சரி விடு, நீ தின்னண்டாமா?
எப்படி போ. நண்பர்களே, போட்டி முடிஞ்சு விட்டது. இப்ப இந்த போட்டியோட வெற்றியாளர் யாருன்னா வழக்கம் போல நம்மளோட அஜீஸ் தான். என்னதான் எல்லா போட்டியிலையும் ஒருத்தர் ஜெயிச்சாலும் இவன் ஜெயிக்கும் போது
என்ன சோறானே கொஞ்சம்.
நண்பர்களே நண்பர்களே இந்த போட்டி எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பழஞ்சில நீங்க டெய்லி காலையில குடிச்சீங்கன்னா அதையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. அது உங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நான் தப்பிச்சேன், நான் தப்பிச்சுட்டேன்.
முடிக்கிறேன் இந்த வீடியோவை இதோட முடிக்கிறேன். டாடா, பாய் பாய். அடுத்த வீடியோல பார்ப்போம். இனிமே சேலஞ்ச் வீடியோ அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். டெய்லி ஒரு வீடியோ வரும். மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.
ஓ என்னால் முடியல.
ம், ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, போட்டியில ஜெயிச்சுட்ட.